தேவனாம்பட்டினத்தில் கடலில் சிக்கிய நூற்றி ஐம்பது டன் பாறை மீன்களின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் வைரலாகி வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்த தொழிலை நம்பி சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் உள்ளனர். இந்த மீனவர்கள் விசைப்படகு, பைபர் படகு, கட்டுமரங்களில் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றனர். அதன்படி கடலூர் தேவனாம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் வீசிய வலையில் பெரிய வகையிலான பாறை மீன்கள் நூற்றி ஐம்பது டன்கள் வலைக்குள் சிக்கின. இந்த மீன்களை பிடிபட்டதும் இதனை எடுத்து வருவதற்கு அவற்றை போராடி மீனவர்கள் பல்வேறு படகுகளை அங்கு வரவழைத்து அந்த படகுகளில் ஏற்றி அனுப்பினர். மேலும் அனைத்து மீன்களையும் எடுக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஐம்பது டன் மீன்களை கடலிலேயே விட்டு வந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது.